Sivaji Ganesan ஒருத்தர் பிறக்காம இருந்தா, நம்ம அவரை பார்க்காம இருந்தா நம்ம பேசாமையே போயிருப்போம். பேசியாக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், சூழ்நிலை. நம்ம செயலாளர் குமார் இவர் தான் எங்களோட பேசுவார். இவர் தான் என்ன இங்கே வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் குமார். நான் சாலி கிராமத்தில் இருக்கேன். சாலி கிராமத்திலிருந்து இங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டாரு. இங்கிருந்து பேசுற கூப்பிட மாட்டேங்கிறார். அதுக்கு இவ்வளவு நேரம் எடுத்ததுக்கு முதல்ல thanks. அதில் இன்னைக்கு நிகழ்ச்சி நான் எப்பவுமே இன்னைக்கு Sivaji சார் வீட்டுக்கு நான் போயிடுவேன். அவர் வீட்டுக்கு போய் அவர் படத்துக்கு முன்னால் நின்று ஒரு அஞ்சு நிமிஷமாவது மௌனாஞ்சலி செலுத்திட்டு தான் எப்பவுமே வருவேன். அது பிறந்த நாளாக இருந்தாலும் அவருடைய நினைவு நாளாக இருந்தாலும் நான் போகிறது என்னுடைய வழக்கம். இன்னைக்கு காலையில் அங்கே போயிட்டு வர வேண்டிய இவர் எட்டு மணிக்கே வீட்டில் ரெடியாக இருக்க, ஒன்பது மணிக்கு இங்கே வந்திருக்கேன்னாரு. ஒன்பது மணிக்கே இங்கே வந்துட்டேன். வந்து மண்டபத்தில் உட்காந்துட்டேன். அவர் அவர் வீட்டுக்கு தலைவர் அவர் வீட்டுக்கு திருநாவுக்கரசு திருநாவுக்கரசா அவர் வீட்டுக்கு போயிட்டு, இல்லைங்க நம்ம இங்கே உட்கார்ந்து இருக்கிறத விட மண்டபத்தில் வந்து உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு, எப்படி இங்கே தான் நிகழ்ச்சிக்கு வரப்போகிறோன்னு இங்கே வந்து இங்கே உட்கார்ந்துருந்தேன். அப்புறம் காமராஜர் இந்த சிலை திறப்பு விழா அதுலேயும் போய் கலந்துக்கிட்டு ரெண்டு நிகழ்ச்சியுமே காமராஜர் மேலே எப்பவுமே ஒரு பக்தி இருக்கும். அது Sivaji ரசிகனாக இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் Sivaji இருப்பார், அதே மாதிரி காமராஜர் இருப்பார். தமிழ்நாடு இருக்கிற வரைக்கும். தமிழ்நாடுன்னு ஒன்று சுத்தமாக அழிஞ்சு போச்சுன்னாவா காமராஜர் தெரியாமல் போலாமே ஒழிய அவர் இருக்கிற வரைக்கும் அவருக்கு தெரியும். அந்த மாதிரி உலகத்தில் சினிமான்னு ஒன்று இருந்து ஒரு மக்களுடைய பரிமாற்றங்கள் வந்து ஒரு திரையரங்கில் வருது அப்படின்னா அது இன்னும் எத்தனை ஒரு கோடி வருஷம், ரெண்டு கோடி வருஷம், அஞ்சு கோடி வருஷம் இருந்தாலும் அத்தனையிலும் Sivaji சார் இருந்துட்டு தான் இருப்பார். நாங்கெல்லாம் இன்னைக்கு நடிக்கிறோம், போகிறோம், வர்றோம், டைரக்ட் பண்ணுறோம். எல்லாத்துக்காரனா நாங்கள் நடித்தாலும் Sivaji சார் தான் இருக்காரு, டைரக்ட் பண்ணாலும் Sivaji சார் தான் இருக்காரு. Rajinikanth கிட்ட வேலை வாங்கினாலும் Rajathi Raja வில் நமக்குள்ளார Sivaji இருந்து தான் வேலை வாங்க முடியுமே ஒழிய இல்லைன்னா வேலை வாங்குறதுக்கு எந்த டைரக்டர்னாலையும் முடியாது.
Sivaji ரசிகன்னா நாங்களும் Sivaji ரசிகர் மன்றம். அவர் ஸ்தாபன காங்கிரஸ் ஆக சொல்லி ஸ்தாபன காங்கிரஸ் ஆகி, இளைஞர் காங்கிரஸ் ஆகி, அப்படியெல்லாம் நாங்களும் அப்படியெல்லாம் வளர்ந்து எங்கேயோ ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு குக்கிராமத்தில் பிறந்து அங்கிருந்து இவரை பார்த்து ரசிச்சு கடைசியில் அவருக்கே அவர் வீட்லயே வந்து அவரு கூடவே நடிச்சு அவரை தினம் தினம் பார்க்குற பாக்கியம் எல்லாம் எங்களுக்கு கிடைச்சது. அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நான் பிறந்தேன். இன்னைக்கு R.Sundharrajan உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நான் பிறந்தது. அப்ப வந்து இந்த கால்ரா பிளாக்ல எல்லாம் நிறைய பேர் செத்துட்டு இருந்தாங்க. இப்ப கொரோனா வந்த மாதிரி கால்ரா பிளாக்னு நிறைய இருந்தது. அப்போ போக போக விழுந்து செத்துருவாங்க. எங்க தாய் மாமனே ரெண்டு மூணு பேர் செத்துட்டாங்க. அந்த மாதிரி பீரியட்ல அப்ப எல்லாமே அதெல்லாம் தீர்ந்து இப்ப ரேஷன் கடையை ஓபன் பண்றாங்க. ரேஷன் கடையை வா ரேஷன் அரிசி அட்டை வாங்குறதுக்கு, ரேஷன் அரிசிக்கு அட்டை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு லைன்ல நிக்கணும். ஒரு நாலு மணி நேரம் எங்க அம்மா அந்த கியூவில் நிக்கிறாங்க. அப்ப நான் வந்து ஒரு ஆறு மாச குழந்தை, எங்க அம்மா இடுப்புல இருக்க. நாலு மணி நேரம் கழிச்சு எங்க அம்மா வர்றாங்க. எங்க அம்மா அந்த ஒவ்வொருத்தரா போக போக எங்க அம்மா வர்றாங்க. நாலு மணி நேரம் கழிச்சு எங்க அம்மா கிட்ட கேட்கறாங்க, உங்க வீட்டுல எத்தனை பேர் அப்படின்னா, நாலு பேர் அப்படின்னா. யார் யார் அப்படின்னா, நானே என் வீட்டுக்காரரு, பெரிய பையன், இவன் இந்த இடுப்புல இருக்கானே இந்த ஆறு மாச குழந்தை இவன் அப்படின்னு. வீட்டுக்காரர் பேர் என்ன அப்படின்னா, அப்பெல்லாம் வீட்டுக்காரர் பேர் சொல்ல மாட்டாங்க. பக்கத்து வீட்டு பொண்ணுகிட்ட அவங்க அப்பா பேரை சொல்லிடு அப்படின்னு, ராமசாமின்னு சொன்ன என் பேர் எங்க அப்பா பேர் எழுதிட்டாங்க. உங்க பேர் என்ன அப்படின்னா அம்முள் அம்மாள்னு சொன்ன உடனே எங்க அம்மா பேர் எழுதிட்டாங்க. பெரிய பையன் பேர் என்ன அப்படின்னா பொண்ணுராஜுனா அது பேர் எழுதிட்டாங்க. இவன் பேர் என்ன அப்படின்னா, அப்பெல்லாம் பேர் ஏழு மாசம் ஆகி தாய் மாமா மடியில் உட்கார வச்சு மொட்டை அடிச்சு காது குத்தி அதுக்கப்புறம் தான் பேர் வைப்பாங்க. அதனால ஆறு மாசம் ஆனதுனால என் பேர் வைக்கல. இன்னும் பேர் வைக்கலைங்க. பேர் வைக்கலைன்னா அந்த பையனை லிஸ்ட்லயே சேர்த்த முடியாதுன்னு. அடுத்த மாசம் ஏழு மாசம் ஏழு மாசம் ஆனதுக்கு அப்புறம் தான் தாய் மாமா மடியில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் பேர் வைக்க முடியும்னு அந்த ரேஷன் அதிகாரிக்கும் ரேஷன் கடைக்காரனுக்கும் எங்க அம்மாவுக்கும் தகராறு வருது. இல்லைன்னா ரேஷன் கார்டு கொடுக்க முடியாது அப்படின்னா, ரேஷன் கார்டு கொடுத்தா கொடு, கொடுக்கலன்னா போ, அடுத்த மாசம் பேர் வச்சதுக்கு அப்புறம் தான் பேர் வைக்கிறது, அது வரைக்கும் சும்மா என்ன பேர் வைனா ஏதோ ஒரு பேர் சொல்ல முடியுமான்னு ரெண்டு பேர்த்துக்கு தகராறு நடக்குது. அப்ப ரேஷன் கடைக்கார அதிகாரி வந்து கேட்டாங்கன்னா பேர் சொன்னாதாம்மா அந்த அட்டையை கொடுப்பாங்க, அதனாலதாம்மா ரேஷன் அட்டையை கொடுப்பாங்க, அதனாலதான் சொல்றேன் அப்படின்னா, பேர் வைக்கலையா, சும்மா வைக்கல வைக்கலன்னா என்ன பேர் என்ன பேருன்னா என்ன பண்றது தகராறு. அப்புறம் அவர் ரேஷன் கடைக்காரன் சரி ஒண்ணு செய்யுங்க, இவன் பேர் சுந்தரராஜன் எழுதுறேன், யாராவது ரேஷன் அதிகாரி வந்து சுந்தரராஜன் இருக்கானான்னு இருக்கான்னு சொல்லிடு, அந்த ரேஷன் கடைக்காரன் வச்ச பேரு.
இது இமயமலை விட பெரிய வேலை இல்லையா? அதனால பேரு என்ன என்ன எங்கேயோ பேர் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்துல பிறந்து ஐம்பத்தி ரெண்டுல நான் பிறந்து எனக்கு விவரம் தெரியாது. ஒரு ரெண்டு வயசுல என்ன விவரம் தெரியும்? அந்த ரெண்டு வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பராசக்தி படம் ரிலீஸ் ஆகுது. அந்த பராசக்தி படத்துக்கு எங்க அம்மா என்னை கூட்டு போறாங்க சொல்லுவாங்க. ஏன்னா Sivaji சார் எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. நானும் எங்க அம்மாவையெல்லாம் கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறோம். மனைவி குழந்தைகளை எல்லாம் கூப்பிட்டு போயிருக்கேன். அதனால சொல்லுவாங்க, பராசக்தி படம் ரிலீஸ் ஆனப்போ உன்னை மடியில வச்சுக்கிட்டு அந்த படம் பார்த்தேன்னு. அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகி என் பையனை கூட்டிட்டு போய் Sivaji சார் மடியில உட்கார வச்சு நான் அந்த போட்டோ எடுத்து நான் திருப்தி அடைஞ்சுக்கிட்டேன். அந்த வயசு வரைக்கும் நம்ம டைரக்டர் ஆகிற வரைக்கும் அவரை எப்படி எப்படி எப்படியெல்லாம் அணு அணுவணுவா அழிச்சோம்னா இன்னுமே நம்ம பிளட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம பிளட்ல ஓடுறது பூரா Sivaji ரத்தம் தான். ஏ குரூப்பு, பி குரூப்பு, அந்த குரூப்பு, இந்த குரூப்பு, எந்த குரூப்பும் கிடையாது. Sivaji ங்கிற ஒரே ஒரு குரூப்பு தான். அந்த அளவுக்கு தான் இது. முதல் படம் என்ன? பராசக்தி. இருபத்தஞ்சாவது படம் என்ன? கள்வனின் காதலி. ஐம்பதாவது படம் என்ன? சாரங்கதாரா. எழுபத்தஞ்சாவது படம் என்ன? பார்த்தால் பசி தீரும். நூறாவது படம் என்ன? நவராத்திரி. நூத்தி இருபத்தஞ்சாவது படம் என்ன? உயர்ந்த மனிதன். நூத்தி ஐம்பதாவது படம் என்ன? சவாலா சமாளி. நூத்தி எழுபத்தி அஞ்சாவது படம் என்ன? அவன்தான் மனிதன். இருநூறாவது படம் என்ன? திரிசூலம். இப்படி அணுவணுவா அணுவணுவா அப்பெல்லாம் பக்கம் பக்கமா டைலாக் எழுதுவாங்க. யாருக்கு? எஸ் எஸ் ஆருக்கு, கே ஆர் ராமசாமிக்கெல்லாம் பக்கம் பக்கமா டைலாக் எழுதுவாங்க. தமிழை நல்லா உச்சரிப்பாருன்னு. Sivaji கணேசன் வந்தாரு, நீல வானிலே செந்நில பிளம்புனாரு. K R Ramasamy S S R கூப்பிட்டு கெட் அவுட் போங்க வெளியே, தமிழை கரெக்டா உச்சரிக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டாரு. ஏன் நம்ம நாடோடி மன்னன்ல பார்த்தா எம்ஜிஆர் பிரமாதமா டைலாக் பேசுவாரு, மூச்சு பிடிக்க டைலாக் பேசுவாரு, பார் சகோதரின்னு பேசுவாரு. என்ன பேசினாலும் அது ஒரு கீச்சு குரல் மாதிரி இருக்கும். சிம்ம குரல்னு சொன்னா அதுக்கு அடையாளம் Sivaji கணேசன் ஒருத்தர் தான். நடக்கிறதுக்கு வசனம் பேசுறதுக்கு கைதட்டல் வாங்கின ஒரே ஆள் Sivaji கணேசன் மட்டும்தான். நான் எந்த அளவுக்கெல்லாம் அவர்கிட்ட அவரை ரசிச்சிருக்கேங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்றேன். நான் தூக்கு தூக்கின்னு ஒரு படம் வந்திருக்கு இல்லைங்களா? எல்லாத்துக்கும் தெரியறதுக்கு Sivaji ரசிகரா இருந்து காங்கிரஸ்ல இருக்கிறதுல தூக்கு தூக்கிங்கிற படம் தெரியும். அதுல முதல் பாட்டு என்னன்னு யாருக்காவது தெரியுமா?
முதல் பாட்டு இன்ப நிலைக்கான இன்னும் ஏன் தாமதம் வான்னு லலிதா பாடுவாங்க. ரெண்டாவது பாட்டு பியாரி நிம்மில் மேலே நம்கி மஜான்னு ஒரு பாட்டு. அதுக்கு அடுத்த பாட்டு கண்வெளி புகுந்து கருத்தினில் கலந்த மின்னொலியே ஏன் மௌனம், அந்த பாட்டு. அதுக்கு அடுத்த பாட்டு, அந்த படத்துல நீங்க செல்லுல தூக்கு தூக்கின்னு போட்டு எடுத்து பாருங்க. அந்த படத்துல சுந்தராங்கதன் அவர் பேரு, கேரக்டர் பேரு சுந்தராங்கதன். நான் மறுபடியும் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கிறதில்ல. நான் சொன்ன முதல் பாட்டு, ரெண்டாவது பாட்டு, மூணாவது பாட்டு, நாலாவது பாட்டு நாட்டியம் ஆடுகின்ற நட்சத்திரங்களை துணியை வைப்பாரு. அஞ்சாவது பாட்டு பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதேங்கிற பாட்டு. அஞ்சாவது பாட்டு சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே. அதுக்கு அடுத்த பாட்டு பூரண பொற்கும்ப கலசங்கள் வைத்துன்னு. அதுக்கு அடுத்த பாட்டு குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன்கிற பாட்டு. அதுக்கப்புறம் வந்து அபாய அறிவிப்பு, நான் மெய்யாக சொல்லுவதை பொய்யாக எண்ணாத அபாய அறிவிப்புன்னு பாட்டு. அதுக்கப்புறம் ஏறாத மலை தண்ணிலேன்னு ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் பூங்கா வென்றி வண்டுகளை, இதான் கடைசி பாட்டு. இப்படி முதல்ல இருந்து நீங்க எடுத்து பாருங்க. தூக்கு தூக்கு இல்லை, இது தப்பு இருந்தா என் மேல கேஸ் போடுங்க, ஒரு ரூபா தர்றேன், ஒரு கோடி ரூபாய் பணம் தர்றேன். அணுவணுவா ரசிச்சதுனால சொல்றேன். சரி, இப்படித்தான் சொல்லிட்டா. இருவர் உள்ளம்னு ஒரு படம், அதுல தலைகளா சொல்றேனே, கடைசி பாட்டு அழகு சிரிக்கின்றதுங்கிற பாட்டு கடைசி பாட்டு. அதுல Sivaji கணேசன் பேரு செல்வம். Sivaji கணேசனுடைய பேரு செல்வம். முதல் படத்துல என்ன பேரு, இருபத்தஞ்சாவது படத்துல என்ன பேரு, ஐம்பதாவது படத்துல என்ன பேரு, இப்படி எல்லாம் இரும்பு திரையா மாணிக்கம்ங்கிற அவருடைய பேரு. அப்படி எந்த படம் எடுத்தாலும் எந்த படம், ஒரே ஒரு படம். சரி, இப்ப சொன்ன விஷயத்துக்கு வந்துருவான். அப்படி இருந்து பார்த்தா இருவர் உள்ளவங்கிற படம் லாஸ்ட்ல இருந்து பார்த்தா அழகு சிரிக்கிறதுங்கிற பாட்டு. அதுக்கு அடுத்த பாட்டு பார்த்தா நான் தலைகீழா சொல்றேன், ஏன் அழுதாய் ஏன் அழுதாய் என் உயிரே ஏன் அழுதாய்ன்னு பாட்டு. அதுக்கு அடுத்தது கண்ணே கண்ணே உறங்காதே காதலர் வருவார் தயங்காதே, பெண்ணே பெண்ணே மயங்காதே பெண்மையை வழங்க தயங்காதே. அதுக்கு அடுத்த பாட்டு, அதுக்கு கீழே வந்தா ஏன் அழுதா ஏன் அழுதாங்கிற ரிப்பிட்டேஷன் சாங்கு. அதுக்கு இந்த வந்தா நதி எங்கே போகிறது கடலை தேடி, நாள் எங்கே போகிறது உறவை தேடின்னு அந்த பாட்டு. அதுக்கு இந்த பாட்டு வந்தா அப்படின்னா இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா, இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமான. அதுக்கு இந்த இன்டர்வலுக்கு முன்னால வந்தா கண்ணெதிரே தோன்றினால் கனிமுகத்தை காட்டினால் நேர்வழியில் மாற்றினால் நேற்று வரை ஏமாற்றினார். அதுக்கு அடுத்த பாட்டு ஒண்ணு புத்தி சிகாமணி பெத்த பிள்ளைன்னு எம் ஆர் ராதாவும் முத்துலட்சுமியும் பாடுவாங்க. முதல் பாட்டு Sivaji கணேசன் அறிமுகம், பறவைகள் பல விதம் அந்த பாட்டு. இப்படி மட்டும் சொல்ல, தலைகீழா கூட Sivaji கணேசனை அணுவணுவா ரசிச்சிருக்கேங்கிறதுக்காக நான் சொல்றேன். இரும்பு திரைன்னு ஒரு படம், அதுல அவர் பேர் மாணிக்கம். நான் பேப்பரை வச்சு அதை வச்சு இதை வச்சுன்னு நீங்க பாருங்க, டெஸ்ட் பண்றதுக்காக பார்த்தாலும் அதுதான் மாணிக்கம் தான் அவர் பேரு. அந்த படத்துல நெஞ்சில் குடியிருக்குன்னு பாட்டு. வைஜெயந்தி மாலா பேரழகி, பேரழகின்னா அப்படி ஒரு பேரழகி. அந்த பேரழகி வைஜெயந்தி மாலாவை கூட பார்க்க மாட்டோம். அந்த Sivaji கணேசன் என்ன பண்றாரு, எப்படி நடந்து வர்றாரு, அதை ஒரு சின்ன ஆக்ஷன் அவரை மிஸ் பண்ணிருமான்னு அவரையே பார்ப்போம். இப்ப இருக்கிறவனுங்களை அப்படியெல்லாம் பார்க்க முடியாம தானே விஜய், அஜித் அந்த படங்கள் எல்லாம் பின்னால ஒரு ஐம்பது பேரை நிக்க ஆட வைக்கிறாங்க. அந்த க்ளோஸ் அப்ல பார்க்கறதுக்கு அருகதை இருக்கிற ஒரே ஆள் வந்து Sivaji கணேசன்.